பொருளாதாரத்தை சுரண்டினா அதுவும் உன்னுடைய நஷ்டத்துல போய் தான் முடியும். ஆகவே எல்லாவற்றிலையும் ஒரு சமநிலை வாழ்வை நாம் கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக 4 மடல்களை எழுதினார். முதல்ல வந்ததுதான் லூமன் ஃபிதேயி. லூமன் ஃபிதேயி, விசுவாச ஒளி. அது தமிழ்ல உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அது நீங்க அப்புறம் படிச்சுக்கோங்க. விசுவாச ஒளி, அதுதான் ஃபர்ஸ்ட் 2013 எழுதினார். இவர் எழுதல, செத்து போனார 16ஆம் ஆசீர்வாதப்பர், அவர் எழுதினார். அவர் எழுதி பாதி எழுதினாரு. அதுக்குள்ள அவருக்கு பாவம் ரொம்ப கஷ்ட காலம் வந்தது. நான் இனிமே இருக்க மாட்டேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட கொடுத்தாரு. எழுதி முடிப்பா, நான் எழுதினேன், இதுக்கப்புறம் நீ எழுதுனார். அவர் எழுதி முடிச்சு 2 போப்புடைய ஐடியாஸ் அது உள்ள இருக்கும். பயங்கரமான என்சைக்ளிக்கல். நீங்க இன்றைக்கு அந்த லூமன் ஃபிதே என்ற வார்த்தை கேட்ட உடனே படிக்காம இருக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், பார்க்கவும் மாட்டேன்றீங்க, தொடவும் மாட்டேன்றீங்க. இது வேற யாருக்கோ எழுதியிருக்காரு, நம்ம போய் அதை போய் கடையில வாங்குறதா? லூமன் ஃபிதேன்னு போட்டிருக்கோம். அதையே என்னது the light of faith போட்டால் அட்லீஸ்ட் நீங்கள் புத்தகத்தை எடுத்து தொட்டு பார்த்து என்னமோ ஃபெய்த்துன்னு போட்டிருக்காங்களே சொல்லி திறந்து பார்த்து ஆசை இருந்தால் நெக்ஸ்ட்டு வாங்குவீங்க. ஆனால் இதை வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த டைட்டில் கொடுத்து வாங்கவே வாங்காதீங்க, பார்க்கவே பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜே அதில் வந்து யாருமே படிக்கிறது கிடையாது. ஆகவே அதுக்குள்ளே இருக்கிறது சத்தியமாக சொல்கிறேன், ஷேக்ஸ்பியரோட எழுத முடியாது. ஏற்பட்ட சிறப்பான வார்த்தைகள், ஐடியாஸ் எங்கேயோ கொண்டு போகிறாங்க இந்த பாப்பானவர். நம்ம சொல்கிறோம் கடவுள் இந்த பாப்பான அவங்க பிரதிநிதின்ட்டு அவங்க எழுத்து மடங்களை படிச்சு பாருங்க, உண்மை அதுதான், உண்மை அதுதான். நான் ஒன்று கூட படிக்க மாட்டேன் முன்னாடி அவங்க எழுதுறத. அதை எழுதுனா திறந்தாலே தொட்டாலே எனக்கு தூக்கம் வரும், அப்படியே படுத்து தூங்கிடுவேன். ஒரே ஒரு 4 சென்டென்ஸ் கூட படிச்சுட்டு புரிஞ்சுக்கிட முடியாது. ஆனால் இப்போ அதை திறந்தாலே எனக்கு தூக்கமே வரல, அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங். என்கிட்ட இருக்கக்கூடிய அந்த டோபமின், ஆக்சிடோசின், எல்லா ஹார்மோன்ஸும் அப்படியே பறக்குதுங்க. எதுக்கு இது? அதில் ஒன்றுமே இல்லை. எதுக்கு இது? ஒன்றுமே இல்லை. எதுக்கு பெண்கள், எதற்கு ட்ரக்ஸு, கொக்கேன் எதுக்கு? அவசியமே இல்லை. பாப்பானோட என்சைக்ளிக்கல் ஒன்றே போதும். ஃபுல் கிக்கு, ஃபுல் போதை, பயங்கரமான கிக்கு. கொஞ்சம் நீங்கள் படித்து பொறுமையாக பாருங்களேன். அந்த டைட்டில் மறந்துடுங்க, இங்கிலீஷ் டைட்டிலாக பாருங்க. அது